தமிழ் சினிமாவிலே ரொம்பவும் பிஸியான நடிகர்ல ஒருத்தர் விஜய் சேதுபதி. அவரோட நடிப்புல சமீபத்துல வெளியான vikram vedha நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இதையடுத்து விஜய் சேதுபதி இப்போ aneedhi kadhaigal, தொண்ணூத்தி ஆறு, ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம பாலாஜி தரணிதரனோட டைரக்ஷன்ல சீதக்காதி, சீனு ராமசாமியோட டைரக்ஷன்ல maamanthan படத்திலையும், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தோட இயக்குனரான கோகுலோடு கஞ்சன் ஜங்கா உள்ளிட்ட படங்கள்ல நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு. இதுக்கிடையே விஜய் சேதுபதியோட நடிப்புல உருவாகி இருக்கும் புரியாத புதிர், idam porul eaval ஆகிய ரெண்டு படங்களும் சில காரணங்களால வெளியாகல. இதுல புரியாத புதிர் வர செப்டம்பர் ஒன்னாம் தேதி வெளியாகும்னு இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ரெபல் ஸ்டுடியோ அறிவிச்சிருக்கு. விஜய் சேதுபதிக்கு ஜோடியா காயத்ரி நடிச்சிருக்க இந்த படத்தை ரஞ்சித் ஜெயக்கொடிங்கிறவர் இயக்கியிருக்காரு. சாம் சி எஸ் இசையில் படம் கடந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்துச்சு. சில காரணங்களால படம் தள்ளி போன நிலையில இந்த படத்தோட புதிய ரிலீஸ் தேதியை படக்குழு அறிவிச்சிருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. விஜய் சேதுபதி ரேணிகுண்டா பன்னீர்செல்வத்தோட இயக்கத்துல karuppan படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு வில்லனா பாபி சிம்ஹா நடிச்சிருக்காரு. தன்யா நாயகியா நடிச்சிருக்காங்க. டி இமானோட இசையில கிராமத்து பின்னணியில உருவாகி இருக்கும் இந்த படத்தை செப்டம்பர் எட்டாம் தேதி வெளியிட இந்த படக்குழுவினர் முடிவு செஞ்சிருக்காங்க. அதே நாள்ல karuppan வெளியான விஜய் சேதுபதியோட ரெண்டு படங்களும் அடுத்தடுத்த வாரங்கள்ல வெளியாகும் நிலை ஏற்படும். இதுக்கு முன்னதாக கடந்த ஆண்டு தர்மதுரை, ஆண்டவன் கட்டளை, ரெக்க உள்ளிட்ட படங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல ரிலீஸ் ஆகி இருந்தது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.